MAGHA AASAN, ஆசான்களை இயக்கும் மாபெரும் சக்தி.
முதல் முதலா எந்த சினிமாவில் நடிச்சீங்க? அந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது?
அந்த வாய்ப்பு வந்து அப்போ நான் சவுகார்பேட்டையில் பால் கடையில் வேலை பார்க்குற காலம்.
ம்.
நமக்கு ரொம்ப தெரிஞ்ச கோபால் நாயர் ஒருத்தர் இருந்தார், ப்ரொடக்ஷன் மேனேஜர்.
ஓ,
ஷெப் நாகூர் தான் நியூட்ரல் ஸ்டுடியோ கண்ட்ரோலு.
யாரு?
நாகூர் பெரிய ஆள், எல்லாருக்குமே தெரியும், இப்போ இருக்கிற ஆளுங்களுக்கு தான் தெரியும்.
ஆ.
அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, நாகூர்கிட்ட போய் கேட்டார் இவருக்கு கோபால் நாயர்.
ம் ம்
கோபால் நாயர்கிட்ட கேட்டார் அவர் நாகூர், எப்பா நாக கோபாலுங்க வா, நல்ல சிலம்பம் செய்யக்கூடிய ஆளுங்க யாருன்னா இருக்காங்களா?
ம். சிலம்பம்.
சிலம்பம் இருக்காரு, எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னாரு.
ஆ ஆ.
4 பேரை கூட்டு வந்துரு, சின்ன சின்ன படம் கேட்குறாரு.
ம்.
எங்களுக்கு வருஷம் வந்து 1949.
எந்த வருஷம் அது? 49. ஆ.
அப்போ நியூட்டன் ஸ்டுடியோ சிற்றாள் இந்த பக்கம், 2 ஸ்டுடியோ தான் இந்த பக்கம்.
ஓ, சரி சரி.
சிற்றாளல் ஜோசப் தொழியத்தான் ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஓனர்.
ஆ சரி. ம்
அப்போ கோபால்நாயர் சொன்னார், இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்தது, நீங்கள்லாம் வந்துருங்க.
ம்
நம்ம கிருஷ்ணனா தான் சொன்னேன், அண்ணா தான் சொன்னாலும் 4-5 பேர், நானே கிருஷ்ணன் பரமேஸ்வரன் நான் 4 பேர் போனோம்.
ம்.
அந்த போயிட்டு அதான் மொதல் படம் மங்கையர் கரசி தான் நான் நடித்த படம். சின்ன படம் கூட செல்லமாக போயிட்டு
அவர் பி சின்னப்பா நல்லா செய்வாரா சிலம்பம்?
நல்லா செய்வார். அவர் முறைப்படி கற்றுக்கிட்டு எத்தனை பேர் அடிச்சாலும் தாங்க அந்த மாதிரி ஆள். அவர் பெரிய ஃபைட்டர். அவர்
அவருக்கு தான் முதல்ல போய் சண்டை போடுறீங்க.
அவர் தான் சொன்னேன். அவர் ஆசீர்வாதம் பண்ணார். அப்புறம் கூடவே இருந்து அவர்கிட்ட யாரும் கிடையாது.
அப்போ ஃபைட் மாஸ்டர்லாம் யாரும் இல்லை.
நீங்களே கம்போசிங், நீங்களே அடிச்சுக்க வேண்டியதுதான். அது முன்னாடி ரிகல்ஸ் எல்லாம் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது. அவர் சொன்னார் எப்படி வேணா அடிங்கன்னாரு. நாங்கள் அடித்து அடித்து நம்மளுக்கும் சினிமா என்னன்னு தெரியாது.
தெரியாது.
அடிக்கு கிளப்பியாச்சு எல்லாம்.
அப்போ சம்பளம் எவ்வளோ கொடுத்தாங்க
150 ரூபா.
ஹோட்டலில் வேலை செய்யும்போது?
40.
அப்போ 150 ரூபா வந்த உடனே
அதான் ஆசை வந்தது. எல்லாருக்கும் அப்ளிகேஷன் போட்டு ஜெமினிக்கு எல்லாம் போட்டு
அப்போ அப்ளிகேஷன் வேற ஜெமினிக்கு.
நான் போட்டேன். மாடர்ன் தேட்டருக்கு போட்டேன், வாகினிக்கு போட்டேன், எல்லாருக்கும் போட்டேன். ஐயர் மட்டும்தான் எனக்கு அழைப்பு அடிச்சார் வர சொல்லி.
யாரு?
S S Vasan, S S.
S S.
அப்போ வல்ராமனோட ஜோடி வேணும், ஜோடி ஜோடியாக செஞ்சு காமிக்கணும்.
ஓ
கத்து சண்டை செல்லம் இதெல்லாம் செஞ்சு காட்டினா செலெக்ஷன் ஆகிடும். எனக்கு ஜோடி மாதவன் தான்.
எந்த மாதிரி ஃபைட் மாஸ்டர் நல்லா இருப்பார்ல இப்போ?
ஆமாம் மாதவன். ஆமாம், அவன் நல்லா இருப்பான், நல்ல உடம்பு. அவனை கூட்டு போய் எல்லாம் செஞ்ச கம்பு கம்பெல்லாம் செஞ்சு எல்லாம் செஞ்சு நல்லா செய்வான், நல்லா செய்வான்.
அவரும் நல்லா செய்வார். நீங்க பால்ய நண்பர்களா?
ஆ, அந்த காலத்தில் அந்த நண்பர்கள் ஒரே வாத்தியாட்ட கற்றுக்கிட்டோம். அவன் கோலி போட்டுறா போயிட்டான், நான் அப்படி போயிட்டேன், அவ்வளோதான்.
ஓ, அவர் சென்டர்ல வேலை செஞ்சாரு, நீங்க பால் கடைக்கு போயிட்டீங்க. ஆனா ஒரே வாத்தியார் சிஷ்யன் தான், கிருஷ்ணநாதர் சிஷ்யன் தான்.
அதான்.
ம்.
அப்புறம் இன்னொரு நண்பர் இருக்காரு, சங்கர், ஜென் சங்கர்.
ஜன் சங்கர்.
அவர் கார்பரேஷன் டிரைவராக இருந்தார்.
ம்.
ஆக முதல் முதல் சினிமாவில் சேர்ந்து நான் தான் 3 பேர்லேயும்.
சரி.
அப்புறம் மாதவ மாஸ்டர் வந்து மாஸ்டர் வர முடியாத காரணம் அவருடைய பேச்சு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. பல்ராம் மாஸ்டருக்கு அவர் பிடிக்கல. அப்புறம் நான் தான் சொல்லி சோபனை கிட்ட சொல்லி சேர்ந்தார்.
அவர் சென்ட் சோம் மாஸ்டர் கிட்ட.
ஆனால் சங்கர்னை வந்து நான் தான் கூப்பிட்டு போய் ஷாமச்சந்திரத்தை விட்டு பயிற்றா சொல்ல சொல்லிருந்தேன்.
ம்.
கொஞ்சம் சொல்லுங்க ஆரம்பம்
கொஞ்சம் சலங்கை.
மாதவரன்.
மாதவ மாஸ்டர் அப்புறம் பெரிய மாஸ்டர் ஆயிட்டார்ல அவரு.
ஆமாம், அப்புறம் சோமண்ண கிட்ட சேர்ந்து அப்புறம் தனி மாஸ்டர் ஆகிட்டான் பாட்டு.
ஒரு நாளைக்கு 2-3 ஷூட்டிங் நடக்குமாம. ஆள் நல்லா இருப்பார்ல.
நல்லா நல்லா சுட்ட முடி நல்லா பொறுத்தாண்டே இருப்பான்.
கோபக்காரன்.
அடுத்து
இதுக்கு தேவையில்லை. நான் மதனோட பிசினஸ் பேசணும்.
மாதவ்,
லிப்ட பாதியில் நிறுத்திட்டு என்ன பிசினஸ்?
அண்ணாத்த கிட்ட கிருஷ்ணநாத்த கிட்ட ரொம்ப நெருக்கம்.
ரொம்ப சரியா போச்சு. கிருஷ்ணகிட்ட அவர் மாதிரி யாராலும் முடியாது. அவர் பேரை சொன்னாலே நமக்கு அங்கே காசு எந்த கடைக்காரர் கூட காசே இருக்க மாட்டான்.
மாதவ மாஸ்டர், சங்கர் மாஸ்டர் இவங்கெல்லாம் கிருஷ்ணநாத்த சிஷ்யங்க தான்.
ஆப்ஷன் தான்.
அதுக்கப்புறம் நீங்க எந்த மாஸ்டர் கிட்ட வேலை செஞ்சீங்க?
அப்புறம் வந்து நான் பலராமன் இருந்தாலும் ஆரம்ப காலத்தில் சேர்ந்தேன்.
ம்
யூனியன் ஆரம்பித்த உடனே ஆரம்ப காலத்தில் பலராமன் தான் இருந்தார்.
ம் எந்த ஸ்டண்ட் குழுல இருந்தீங்க அப்போ?
அப்போ வந்து சண்டை பலராம் பார்ட்டி
ஸ்டண்ட் பலராமன் பார்ட்டி.
அது ஃபேமஸ் ஆகி போச்சு.
அப்ப எத்தனை மாஸ்டர் இருந்தாங்க அப்போ?
அப்போது பலராம் மாஸ்டர், சாமிநாதன், ஆர் நம்பியார், சண்டை சோமு,
4 பேர் தான்.
வேற மாஸ்டர் கிடையாது. அந்த 4 பேர்ல இவருக்கு தான் பிஸி.
பலராம் மாஸ்டர் ஏன்
நிறைய படம் அவரோட டெக்னிக்கலு.
அவரு டான்ஸ் மாஸ்டர் கூட இருந்தா.
ஆமாம் ஆமாம். பல்ராம் சொல்லுங்க சார், நாளைக்கு ஒரு 4 பேர் போதும். அப்படியா, என்ன சுச்சுவேஷன், இந்த மாதிரி வர்றாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த 4 பேர் எப்படி மொத்தம்? அப்போ நீங்களே சொல்லுங்கண்ணாரு.
ஏன்னா உங்க கூட 10 பேர் இருக்கிறாங்க அவர் குரூப்.
ஒரு 10 பேரை போட்டால் நல்லா இருக்கணும். அப்போலாம் போடணுமா? அப்போதான் நல்லா இருக்கும் ஃபைட்டு. போட்டு கொண்டு வருது. அந்த மாதிரி
உங்க மாஸ்டர்னால பெருமையா சொல்றீங்களா எப்படி?
பெருமையாக சொல்கிறேன். ஆரம்ப காலத்தை கஷ்டமாக இருந்தது எனக்கு. அப்போல்லாம் அவருடைய உதவி ரொம்ப நல்லா இருந்தது எனக்கு. கடைசியாக சங்கமோட ரகசியம், அவர் இறந்த பிறகு கூட அந்த சிவாஜி டூ போட்டு அந்த ஃபைட்டை முடித்தேன் நான் 57.
தங்கமலை ரகசியம்.
ஆமாம். அப்படியே கல்யாணம் ஆயிடுச்சு. ஊருக்கு போனேன். கல்யாணம் 58. அந்த படம் அப்போ தான் ரிலீஸ் ஆச்சு, கடைசி படம்.
ம் இருக்கார்ல பலராம்.
ஆமாம், அஞ்சாணித்து பண்ணியிருக்காரு, வஞ்சிக்கோட்டை வாலியம் பண்ணியிருக்காரு, மாஸ்டர் பண்ணியிருக்காரு, சந்திரலேகாய் பண்ணியிருக்காரு, எல்லாம் அவர் எல்லாம் பண்ணியிருக்காரு.
ம் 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 நடிகர் வேற அவரு.
நடிகர்
சரியான போட்டி.
ஜிலு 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 வென்று நானே ஜெகத்தை மயக்கிடுவேனே. கல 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 வென்று ஜோரா கையில் வளை பேசும் பார்.
அவரு இறக்கும் போது நிறைய படம் இருந்ததுன்னு சொல்றாங்க. அப்படியா?
26 படம் கையில் ஃபைட்டு, டான்ஸ் வேறு.
சாகும்போது
ரொம்ப நல்லா ஓஹோன்னு இருக்கும்போது இறந்து போச்சு.
இறந்துட்டார். இப்போ உங்களுக்கு பெரிய அடி இல்ல அது.
ரொம்ப ரொம்ப கலங்கி போய் நின்றுட்டேன். என்னடா பண்ணுறது, எப்படி வாழ்றது, எப்படி வாழ போகிறோம், எவங்கிட்ட போய் சேர போகிறோம். MGR அவ்வளோ பழக்கப்படலப்போ.
சரி, சாவுக்கு வந்தாரு.
அப்புறம் அவர் வந்தார். அவர் வந்து கூட்ட எங்களையெல்லாம் கூட்டு போனார்.
எப்படி இறந்தார் அவரு?
இந்த நாய் கடிச்சு மக்களை பெற்ற மகராசினர் படம் பிலிம் சென்டரில் ஷூட்டிங்கு.
ம்.
சிவாஜியோட சிலம்பம் சண்டை.
ம்.
பிலிம் சென்டரில் தான் ஷூட்டிங்கு.
ம்.
டைரக்டர் சோமுன்னு ஒரு ஆள்.
ம்.
அந்த சேத்து சண்டை பிடிச்சி வரும்போது அவர் பைக்கில் ஜாவா வச்சிருக்காரு.
ம்.
அவர் பைக்கில் பின்னால் போயிட்டார்.
ஆ.
நாங்கெல்லாம் சைக்கிளை பின்னால் வந்துட்டு இருந்தோம்.
ம்.
கோடப்பாக்கம் கேட்டு மூடி இருந்தப்போ பிரிச்செல்லாம் கிடையாது.
ம். ம்.
நிற்கிற காலேஜ் நின்று இருந்தார். மோட்டர் பைக் ஓடிட்டே இருக்கு. ஒரு நாய் திடீர்னு வந்து கடிச்சு அந்த ட்ரௌசர்லாம் கிழிச்சிட்டு ஓடி போச்சு.
ம். ம். ஆ.
கொஞ்சம் ரத்தம் வந்துச்சு.
ம்.
உடனே நாங்கெல்லாம் போய் கூப்பிட்டு அப்புறம் வீட்டுக்கு போய் ஆஸ்பத்திரி போய் ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட் வீட்டில் வச்சு வந்துட்டேன்.
ம். ம்.
அன்னைக்கு ராத்திரி என்னாச்சுன்னா அது அவருக்கு ஜுரம் வந்து அது பெரிய சமாச்சாரம் ஆகி போச்சு.
ம்.
உடனே வாசன் டாக்டர் மெசேஜ் போச்சு, எஸ் வாசன்.
ம்.
அவர் உடனே கார் வந்துச்சு, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாரு.
ம்.
அந்த ஆஸ்பத்திரி என்னாச்சுன்னா அவர் ஒரு பாக்ஸு அப்படியே உள்ளே படுக்கிறதுணும், உள்ள உடம்பெல்லாம் உள்ளே போட தலை மட்டும் தான் தெரியும்.
ம். ம்.
உள்ள ஒரு மாஸ்க்கு மாதிரி அப்படியே இருக்காகும்.
ம்.
எச்ச ஒன்றா தொலைக்கணும், எதாவது தான் கொடுக்குறோம்.
ம்.
அப்படி ஒரு வாரம் இருந்தார், ஒரு வாரம் படுத்திருந்தார்.
ம். ம்.
ஒரு நாள் மாற்றி மாற்றி ஒரு நாள் டியூட்டி பார்த்தோம் நாங்கள்.
நீங்க மாத்தி மாத்தி குருநாதருக்கு.
ஆமாம், ஒரு நாள் ஓட்டு. கடைசி சீதாராமன் கூட இருந்தார். 3 மணி காலை விடிய காலையில் உயிர் போயிடுச்சு.
ஓ.
உடனே மெசேஜ் வந்துருச்சு. உடனே அங்கே ஜெமினிக்கு தான் சொன்னோம், வாசன் சாருக்கு சொன்னோம் அந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னு. அவர் காரில் அனுப்பிச்சுட்டு எல்லாம் செட்டப் எல்லாம் பண்ணார். ஜெமினி கணேசன் உடனே வந்தார். அவர் கூட இருந்தார். வாத்தியாராச்சா ஜெமினி கணேசனுக்கு அவர் தான் வாத்தியார்.
ஜெமினி கணேசன் அவர் தான் வாத்தியார். ம்.
அவரை கொண்டு வந்தே ஜெமினி கணேசன் தான்.
ம்.
அவரை கொண்டு வந்து உடனே அழுது எழுது ரொம்ப பாடுபட்டார். அதில் அவர் ஜெமினி கணேசன் எங்களோட ஒரு பார்ட்டி, அவரும் ஒரு பார்ட்டி தான் ஜெமினி கணேசன். அப்பா சண்டாளு தான்.
ம்.
அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைச்சது. உடனே தலைவர் வந்து எங்களை சேர்க்கலைன்னா அவ்வளோதான்.
எப்படி வந்தாரு சாவுக்கு? எப்படி வந்தாரு தலைவர்?
யாரு தலைவரா? சாவுதான் தெரிஞ்சு போச்சு இல்லையா அவருக்கு, காரணத்தை வந்து தரல.
ம். ம்.
அவர் வந்து நிறைய வந்தார், சிவாஜியெல்லாம் வந்திருந்தாங்க.
ம். ரொம்ப அழுதாரம்மா சிவாஜி.
சிவாஜி அழுதாரு, ஜெமினி கணேசனை பிடிக்கவே முடியலையே அழுது.
ஒரு ஃபைட் மாஸ்டருக்காக ஒரு பெரிய ஹீரோங்க அழுகுறாங்கன்னா அது எப்படி நடந்திருப்பாரு அவரு.
பெரிய
MGR வந்தாரு.
அந்த கூப்பிட்டு இந்த மாதிரி நாங்கள் ஒரு ஓரமாக நின்றுருந்தோம், அழுது எல்லா கிட்ட வந்தார். யாரும் அழக்கூடாது, உங்களுக்கு நான் இருக்கேன், இன்னிருந்து என் கூட வந்துடுங்கன்னு சொல்லி எங்களை கூட்டு போயிட்டு
ஓ, அப்படியே MGR பார்ட்டியில் போய்
லாஸ்டோட கூட்டு போய் வீட்டில் உட்கார வச்சு எங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு வந்து போனாங்க. நாங்கள் 10 பேர்.
பலராமண்ண பார்ட்டி. அப்புறம் முதல் முதல்ல அவர் கூட எந்த படம் பண்ணீங்க?
பாக்தா திருடன்.
நான் அதுக்கப்புறம் பண்ணேன். நான் அதிரூப பராவதி படம் பண்ணேன். நான் மட்டும்தான் பண்ணேன்.
சரி, அந்த படம் ரிலீஸ் ஆகல.
ஆளு பானுமதி ஹீரோயினி. அதில் 200 ரூபா கொடுக்கல ப்ரொடியூசர், அவரு கொடுத்தாரு.
ஃபைட்டர்ஸுக்கு. ம்
அப்போ அந்த காலத்துலேருந்தே ஃபைட்டருக்கெல்லாம் வந்தால் ஒரு ஆள் தான் அவர். இதெல்லாம் பெரிய முக்கியம்.
ம்
தர்மேந்திரா வந்து இவருடைய ரசிகன்.
இந்தி தர்மேந்திரா புரட்சி தலைவர் ரசிகன்.
ரசிகன் ரொம்ப இஷ்டம், தர்மேந்திரா பிடிக்கும்.
ஆ ஆ
அவருக்கு ஒரு ஃபைட்டு இல்லை, ஷெட்டி தான் மாஸ்டர் பாம்பேயில்.
ஆ பாம்பேல.
ஹெலிகாப்டர் வந்து ஃபைட் பண்ணோம். தவறு என்ன பண்ணால் கடலில் விழுந்துட்டான்.
யாரு?
நான் டூ போட்டுவேன் தர்மேந்திராவுக்கு.
ஆ
விழும்போது என்னாச்சு, இப்போ இருக்க பாடி அடிபட்டது, இறந்துட்டான்.
ம்
அங்கே என்ன இப்போ யூனியன் வசதி கிடையாது. இந்த ஷெட்டி வந்து நான் சாமி சொந்தக்காரன்.
ஃபைட் மாஸ்டர் சாம் சுந்தர்.
ஷெட்டி பெரிய ஷெட்டி மாஸ்டர் பாம்பேயில்.
ம்
ஷெட்டி நல்லா ஹைட்டாக இருப்பார்.
ம்
அவர் வந்து சொன்னார். அப்புறம் ஷாம் சுந்தர் தலைவர்கிட்ட சொன்னார். 50,000 ரூபா கொடுத்தாங்க ஃபேமிலிக்கு.
அந்த காலத்திலேயே புரட்சி தலைவர் ஒரு ஃபைட்டர் ஃபேமிலிக்கு, ஹிந்தி ஃபைட்டர் அதுவும்
அவன் பேர் விக்ரம் சிங், அந்த டூ போட்டுறவன்.
விக்ரம் சிங்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
இவங்க யாரும் ஒன்றும் கொடுக்கல. அப்புறம் யூனியனை பற்றி பாராட்டி பேசினா இந்த ஆள்.
ம்
இப்போ தர்மேந்திரா பாராட்டி பேசினாங்க. உங்கள் யூனியன் MGR ஐ பற்றி எல்லாம் ரொம்ப பாராட்டு.
பாம்பேலேயே
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
பல்ராம் ஆசான் இருக்கார்ல, அவர் ஃபைட் மாஸ்டரு, டான்ஸ் மாஸ்டரு, நடிகர், இப்படிலாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அது கொஞ்சம் பத்தி சொல்லுங்களேன் கொஞ்சம்.
அவரே கம்போஸ் போட்டுவார், அவரும் கூட ஆடுவார்.
அம்மா மேல நாட்டேன் கூட்டாளி கூட்டிக்கிட்டு ஏழு.
அதுக்கப்புறம் ஜம்பு ரெம்போன்னு மாயா பஜாரில் கடோர் கஜனுக்கு சிஷ்யனுங்க 2 பேர்.
மாயா பஜார் ஓ,
ரெம்பு வந்து கருணாநிதி,
ஏ கருணாநிதி,
ஜம்பு இவர்.
ம்
உன் மாயாஜாலங்களை பார்த்து அவர்கள் பிரமித்து விட வேண்டும்.
ஹே தலைவா, ஹை தலைவா, ஒய் தலைவா,
ஹே ரம்பு, ஹே ஜம்பு, உங்கள் அறிவு ஆற்றல்களை உபயோகப்படுத்தி கௌரவர்களுக்கு கர்வபங்கம் செய்யுங்கள்.
முகூர்த்தத்தை முடிக்கத்தான் முடியாத தவிர கல்யாணத்தை கவுப்பதென்றால் high high Y Y high high Y Y high high Y Y சேசோ சேசோ கேகோ சே சங்குபல.
Pongal திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
மகா ஆசான், ஆசான்களை இயக்கும் மாபெரும் சக்தி.
Maha Aasan.
Maha Aasan.
Maha Aasan YouTube channel.
YouTube channel. YouTube channel.
Magha Aasan YouTube channel.
Maha Aasan YouTube channel.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மனமார்ந்த நன்றியும் வணக்கம்.